அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து என்னோட உறவுகள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை உறவுகளே, செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நமக்கு கொஞ்சமாக தான் நான் சாதம் வடித்தேன். போதும், தம்பி இன்னைக்கு ஹாஸ்டல் போயிருக்கான், ஹாஸ்டல் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக சோறு வடித்தேன். சரி, அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு ஆளுங்க வந்து கொல்லையில் வேலை செய்யறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விறகு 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 எல்லாமே எடுத்து ஓரங்காரம் அப்புறம் அடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுங்க வராங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் சொன்னாருன்ட்டு மறுபடியும் நேற்று வச்சு சாம்பார் இருந்தது உறவுகளே, அதோட விட்டலான்னு பார்த்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த மழை வர தினம் மழை பெஞ்சு இந்த அடுப்பே ஈரம் புகஞ்சி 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 சிலிண்டர் வர தீர்ந்து போச்சு. இந்த சமயம் பார்த்து தீ ஆகி போச்சு. நீங்கள் கூட சிலிண்டர் சிலிண்டரில் சமைக்கலையா சிலிண்டரில் சமைக்கலையான்னு கேட்குறீங்க பாருங்க. இந்த மாதிரி டக்குன்னு வந்து ஆயிடும் தான் உறவுகளே, நான் வந்து அதை சமைக்கிறது கிடையாது டக்குன்னு. அதனால வந்து ஆளுங்களுக்கெல்லாம் அதில் வடிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, சிலிண்டர் டக்குன்னு தீர்ந்து போயிடும். அதனால நான் அதில் வடிக்கிறதே கிடையாது. டீ காஃபி இந்த மாதிரி வந்து அல்ல அர்ஜென்ட்டுக்கு மட்டும் அதை வந்து நான் எப்பயுமே வந்து யூஸ் பண்ணிப்பேன். நான் இருங்க உறவுகளே வரேன். அல்ல அர்ஜென்ட்டுக்கு மட்டும்தான் உறவுகளே அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இருக்கக்குள்ளேயே சிலிண்டர் தீர்ந்து போச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாம்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அடிக்கடி நான் முருங்கைக்காய் சாம்பார் தான். இப்போ நம்ம மரத்தில் முருங்கைக்காய் இருக்கிறதால அடிக்கடி முருங்கைக்காய் சாம்பார். ஆனால் அவரைக்காய் சாம்பார் முந்தானத்தெல்லாம் நேற்றுலாம் அவரைக்காய் சாம்பார் தான். அதனால சரி இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போகல, அதனால் அவரைக்காய் சா அவரைக்காய் வந்து சா காய்கறி வாங்கலை, வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இதான் உறவுல இருந்தது. சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா சரி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சு எடுத்துகிட்டு போவோம், முட்டை வறுத்து முருங்கைக்காய் சாம்பார் எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டேன் இல்லையா, எல்லாம் மீன் வாங்கியிருப்பேன் காலையிலே. நான் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டேன்றதுக்காக அப்புறம் நான் முருங்கைக்காய் சாம்பார் தான் ஒரு கிலோ வச்சுட்டேன். சோறு வடிச்சிட்டேன். அவங்களுக்கு எனக்கு வடித்து எங்களுக்கு வடித்த பிறகு அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு காப்படி போட்டு சோறு வடிச்சிட்டேன். மூணு நாள் தான் வருது, மதியத்துக்கு மட்டும்தான் போதும் அப்படின்ட்டு அப்புறம் நம்மளும் மீதி இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் சோறு வடித்து இது முட்டை வறுக்க போகிற ஒரு கிலோ அவங்களுக்கு மட்டும் போக்கல அப்படியே முட்டை வறுத்தடிச்சு ஒரே ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு, தயிர் தான் கேட்டாங்க, ஒன்றும் ரசம் இதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. என்ன இருந்தாலும் மழை ஒரு மாதிரியா மழை தான் பேஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யினா அப்படியே பொச பொசன்னு காலையிலே தூர்த்து வரக்குள்ளே. நேற்று ஆனால் மழை கிடையாது, அந்தியில் மட்டும் லேசாக தூர்ச்சி. ஆனால் இப்போ வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது பாருங்கள், உங்களுக்கே கிளைமேட்டு தெரியும் பாருங்கள், மேகமூட்டமாக தான் இருக்குது. ஆனால் மழை வருமா என்னன்னு தெரியல, எங்கள் வேலைகளே வந்து குழப்பமா என்னன்னு தெரியல மழை வந்து. அதான் உறவுகளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோடய உறவுகள்லாம் இதான் நமக்கு இன்றைக்கி வேலை. அப்புறம் வந்து கோழி பண்ணை வேலையை நான் பார்த்துப்பேன். அவர் வந்து எங்கள் அவர் எங்கே போகிறாரோ என்ன பண்ணுறாரோ அது நமக்கு தெரியல, அது எங்கே போவாரோ.